போன வருஷமும் நீ தாத்தா எங்க ஊர் மேடைக்கு வந்த.
ஆ
அண்ணன் சொன்னா ஒழுக்கமா கேளு, உள்ள போயிட்டு நாரதரை வர சொல்லுன்னு சொல்ல.
சரி.
வள்ளியும் கோவப்பட்டு உள்ள வந்துட்டாங்க.
ம்.
சரி, ஒருவேளை நாரதரை எதிர்பார்க்கிறாங்க, தர்க்கத்தை விரும்புவாங்க போல அப்படின்னு நினைச்சு ஒன்றரை மணிக்கு மேல அனுப்புற நாரதரை சரியா பதினொன்றரை கிலோ வெளியில அனுப்பிட்டோம்.
ஆ. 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 எத்தனை மணிக்கு? அடடா.
வரலாற்றிலே அப்படி நாடகம் இது வரைக்கும் நடந்திருக்காது.
ம்.
பதினொன்றரை கிலோ நாரதர் வெளியில வராரு. எப்படி வராரு?
ம். எப்படி?
நாராயணா என்னும் பாராயணம் எண்ணம் அப்படின்னு ரெண்டு வரிதான் பாடினார்.
அப்படின்னு. சரி.
அப்படின்னு அதே எடுவட்ட முண்டப்பையை திரும்ப எந்திரிச்சிட்டான். நிப்பாட்டு
Who is the talk voice? யாரா குறுக்க பேசுறது?
எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னேன்.
எப்படி?
நிப்பாட்டு, என்ன நாராயண நாராயணெல்லாம் பெயிண்ட் அடிக்கும் போது சாரக்கயிறு அந்த விழுந்து செத்து போய் எட்டு வருஷம் ஆச்சு.
ஆ.
நீ எதுக்கு அவனை தேடிக்கு தர்ற? ஒழுக்கமா உள்ள போயிட்டு முருகனை வர சொல்றியா? நீ கட்டை அடிக்கிற கட்டை வரல வட்ட வாண்டு கேட்க.
ஆ.
நாரதரும் கோவிச்சுக்கிட்டே உள்ள வந்துட்டாரு.
சரி.
சரி, ஒருவேளை முருகனை எதிர்பார்க்கிறாங்க, தெய்வ பக்தியான ஊர்.
ம்.